Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.24 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உருளையின் மீது ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம் 25 சென்டிமீட்டர் ஆகும். அதன் விட்டம் 12 சென்டிமீட்டர் எனில் பொம்மையின் மொத்த puraparappai காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொம்மையானது என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா உருளை மீது அரைக்கோளம். ஸோ முதல்ல ஒரு உருளை இருக்குது. அந்த உருளையின் மீது ஒரு அரைக்கோளம் இணைந்தவாறு வடிவில் நமக்கு அந்த பொம்மை இருக்குது. உருளை மீது அரைக்கோளம். ஸோ இதுதான் நமக்கு அந்த கொடுக்கப்பட்ட பொம்மையின் வடிவம். ஸோ இதில் பொம்மையின் மொத்த puraparappu கேட்டிருக்கிறாங்க. மொத்த puraparappuன்னு சொல்லும்போது வளைபரப்பு, அதாவது வெளிப்பரப்பு. வெளிப்புறத்தில் நமக்கு என்னென்ன பரப்புலாம் இருக்கும் அப்படின்னா இந்த அரைக்கோளத்தின் வளைபரப்பு இருக்கும், இந்த உருளைக்கும் வளைபரப்பு இருக்கும், அடுத்து இந்த உருளையின் அடிப்புறமும் நமக்கு வெளிப்புறமாக தான் இருக்கும். ஸோ இந்த உருளையின் அடிப்புறம் வந்து வட்ட வடிவில் இருக்கிறதுனால ஒரு வட்டத்தின் பரப்பு. இந்த மூன்று பரப்புகளையும் சேர்க்கும் போது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட பொம்மையின் மொத்த puraparappu கிடைக்கும். நமக்கு கொடுக்கப்பட்ட அளவுகள் என்ன அப்படின்னா மொத்த உயரம், பொம்மையின் மொத்த உயரம் கொடுத்துருக்காங்க. மொத்த உயரம்னு சொல்லும்போது அது இந்த முழுமையான பொம்மையின் மொத்த உயரம். மொத்த உயரம் 25 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அதன் விட்டம், இந்த பொம்மைக்கு விட்டம் வந்து 12 சென்டிமீட்டர். ஸோ இது வந்து 12 சென்டிமீட்டர். விட்டம்னு சொல்லும்போது ரெண்டு புறமுமே அது விட்டமாக தான் இருக்கும். அது வந்து 12 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. ஸோ விட்டம் 12 சென்டிமீட்டர்னு சொல்லும்போது ஆரம் வந்து நமக்கு விட்டத்தில் பாதி. ஸோ விட்டம் 12னா 12/2 6 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது நமக்கு ஆரமாக இருக்கும். இந்த ஆரம் தான் நமக்கு இந்த இடத்துலையுமே இருக்கும். ஸோ ஆரம்ங்கிறது ரெண்டு இடத்துலையும் சமமாக தான் இருக்கும், 6 சென்டிமீட்டர். ஸோ இந்த அளவுகள் நமக்கு போதுமானதாக இருக்குமா அப்படின்னா இந்த உருளைக்கு தனியாக உயரம் தெரிந்தால் மட்டும்தான் நம்ம இந்த உருளையின் வளைபரப்பு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மொத்த உயரத்திலிருந்து உருளையின் உயரம் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த அரைக்கோளத்தில் இந்த இடம் ஆரமாக இருக்கும்போது இதுவும் நமக்கு ஆரமாக தான் இருக்கும். ஸோ ஆரம் வந்து இந்த இடத்துல 6 சென்டிமீட்டர்னா இதுவும் நமக்கு 6 சென்டிமீட்டராக தான் இருக்கும். ஸோ இந்த 6 சென்டிமீட்டரை இந்த மொத்தமான 25 சென்டிமீட்டர், மொத்தமான 25 சென்டிமீட்டர்லேருந்து இந்த 6 சென்டிமீட்டரை கழிக்கும் போது நமக்கு உருளையின் உயரம் கிடைச்சிரும். ஸோ இதுதான் நமக்கு உருளையின் உயரம். ஸோ இது நமக்கு 6 சென்டிமீட்டருங்கிறது தெரியும். ஸோ இந்த இடம் 25 மைனஸ் 6 இருக்கும். ஸோ 25 மைனஸ் 6 அப்படிங்கும்போது நமக்கு 19 சென்டிமீட்டர் அப்படின்னு உருளையின் உயரம் கிடைக்கும். ஸோ உருளைக்கு உயரம் தெரியும், உருளைக்கு ஆரம் தெரியும். அதே மாதிரி கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய அடிப்புறம் பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வட்டத்தின் ஆரமும் தெரியும், அரைக்கோளத்தின் ஆரமும் தெரியும். ஸோ அனைத்து அளவுகளும் தெரிகிறதுனால மொத்த puraparappai ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
நம்ம முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். பொம்மையின் மொத்த puraparappu ஈக்குவல் டு இந்த அரைக்கோளத்தின் வளைபரப்பு கூட்டல் இந்த உருளையின் வளைபரப்பு கூட்டல் இந்த உருளையின் அடிப்புற பரப்பு, அது வந்து ஒரு வட்டத்தின் பரப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். அரைக்கோளத்தின் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா 2 pi r square கூட்டல் உருளையின் வளைபரப்பு, உருளையின் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா 2 pi rh கூட்டல் இந்த உருளையின் அடிப்புறம் வந்து வட்ட வடிவில் இருக்கிறதுனால வட்டத்தின் பரப்பு ஃபார்முலா எழுதுறோம் பை ஆர் ஸ்கொயர். ஸோ இதில் அனைத்து மதிப்புகளையும் எடுத்து பிரதியிடுறோம். ஃபர்ஸ்ட் அரைக்கோளத்தின் ஆரம் நமக்கு தெரியும் 6 சென்டிமீட்டர். பிரதியிடுறோம். 2 பெருக்கல் பைக்கு மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு 6, ஆர் ஸ்கொயருங்கிறதுனால 6 பெருக்கல் 6ன்னு எழுதிக்கிறோம். கூட்டல் 2 பை ஆர்ஹெச்சில் பிரதியிடுறோம். ஸோ 2 பெருக்கல் பை மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு, உருளையின் ஆரமும் 6 சென்டிமீட்டர் தான். ஸோ 6 பெருக்கல் உயரம், மொத்தமான 25 சென்டிமீட்டர் உயரத்திலிருந்து இந்த அரைக்கோளத்தின் ஆரத்தை கழிக்கும் போது தான் நமக்கு உருளையின் ஆரம் கிடைத்தது 19 சென்டிமீட்டர். ஸோ அதை இங்கே பிரதியிடுறோம். 19 கூட்டல் இந்த அடிப்புற பக்கத்தின் பரப்பளவு. ஸோ அடிப்புற பக்கத்துக்கு ஆரமும் நமக்கு 6 சென்டிமீட்டர் தான். ஸோ அதையும் இங்கே பிரதியிடுறோம். பை மதிப்பு 22/7 பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு 6 பெருக்கல் 6, ஆர் ஸ்கொயருங்கிறதுனால 6 பெருக்கல் 6 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இப்போ இங்கே நமக்கு கணக்கில் இதில் பார்க்கும்போது 22/7 மூணுலையுமே பொதுவாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 6ம் மூணுலையுமே பொதுவாக இருக்குது. ஸோ அதை அப்படியே வெளியில் எடுத்துக்கிறோம். 22/7 பெருக்கல் 6 பொதுவாக வெளியில் எடுக்கும்போது இங்கே 22/7 பெருக்கல் 6 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 2 பெருக்கல் 6 உள்ளே இருக்கும். கூட்டல் இங்கே 22/7ஐயும் 6ஐயும் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 2ம் இந்த 19ம் உள்ளே இருக்கும். ஸோ 2 பெருக்கல் 19 கூட்டல் இங்கே 22/7 பெருக்கல் 6 வெளியில் எடுத்துட்டோம்னா ஒரே ஒரு 6 மட்டும் உள்ளே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம சுருக்குறோம். ஸோ 22/7 பெருக்கல் 6 அப்படியே இருக்குது. உள்ள 6 2 12 கூட்டல் 19 ரெண்டால் பெருக்கும்போது 1 9 9 2 18க்கு 8 மீதி 1 1 2 2 1 3 38 கூட்டல் 6. ஸோ இது மூன்றையும் கூட்டுறோம். 30 40 50 56. ஸோ 22/7 பெருக்கல் 6 பெருக்கல் 56. ஸோ இதை நம்ம சுருக்குறோம். சுருக்கும்போது ஓரேழு ஏழு எண்ணேழா 56. ஸோ இதை மூன்றையும் பெருக்கிறோம். 22ஐயும் 6 8 48. ஸோ அதையும் பெருக்கிறோம். 1 8 8 இரட்டா 16க்கு 6 மீதி 1, 1 8 8 இரட்டா 16 1 17, 1 4 4 2 4 8, 1 4 4 2 4 8. ஸோ 6 15க்கு 5 மீதி 1, 9 + 1 10. ஸோ 1056. நமக்கு கேட்டிருக்கிறது puraparappu. ஸோ சதுர சென்டிமீட்டர். அனைத்து அலகுகளும் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால சதுர சென்டிமீட்டர்னு நம்ம அளவு எடுத்து எழுதிக்கிறோம். பொம்மையின் மொத்த puraparappu ஈக்குவல் டு 1056 சதுர சென்டிமீட்டர்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு பொம்மை கொடுத்துருக்குறாங்க. அந்த பொம்மையானது உருளை மீது அரைக்கோளம் வைத்த வடிவில் இருக்குது. அதனுடைய மொத்த உயரம் மற்றும் விட்டம் கொடுத்துருக்குறாங்க. பொம்மையின் மொத்த puraparappu கேட்டிருக்கிறாங்க. மொத்த puraparappu அப்படின்னு சொல்லும்போது வெளிப்பரப்பு. ஸோ வெளியில் எந்தெந்த வடிவம்லாம் தெரியும் அப்படின்னா நமக்கு அரைக்கோளத்தின் வளைபரப்பு, உருளையின் வளைபரப்பு மற்றும் இந்த உருளையின் அடிப்புறப்பரப்பு, இந்த மூன்றும் சேரும்போது தான் மொத்த puraparappu கிடைக்கும். ஸோ அந்த மூன்றையும் எடுத்து எழுதிக்கிறோம். அந்த அடிப்புற பரப்பானது நமக்கு வட்ட வடிவில் இருக்கிறதுனால வட்டத்தின் பரப்புக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். அளவுகள் அனைத்தையும் எழுதுறதுக்காக நமக்கு கொடுத்துருக்கிற ரெண்டு அளவு என்னெல்லாம் அப்படின்னா மொத்த உயரம் மற்றும் விட்டம். ஸோ விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுதான் பொம்மையின் எல்லா இடத்துலையுமே ஆரமாக இருக்கும். மொத்த உயரம் கொடுத்துருக்கிறதுனால இந்த கோளத்தின் அரைக்கோளத்தின் ஆரத்தை கழிக்கும் போது உருளையின் உயரம் கிடைச்சிரும். ஸோ அனைத்து அளவுகளையும் பிரதியிடும் போது நமக்கு பொம்மையின் மொத்த puraparappu ஈஸியாக கிடைச்சிருது.